வணக்கம். Akshu Samayal இன்னைக்கு மிருதுவான chappathi அல்லனா phulka செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நமக்கு தேவை கோதுமை மாவும் உப்பும் மட்டும்தான். ரெண்டே ஐட்டம் தான். ஒரு ரெண்டு கப் கோதுமை மாவு போட்டு ஒரு முக்கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்து இதை வந்து நல்லா முதல்ல கலந்துக்கோங்க. உப்பு மாவு கூட நல்லா சமமாக கலந்துக்கட்டும். மிக்சர் இருக்கிறவங்க அதில் கலந்துக்கலாம், இல்லைன்னா கையிலேயே பிணைஞ்சிக்கலாம், ஒன்றும் கஷ்டம் கிடையாது. அது கூட ஒரு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இன்னும் கரெக்டாக அளவு வேணும்னா முக்கால் கிலோ மாவுக்கு அரை கிலோ தண்ணி அளவு வெயிட்லேயே எடுங்க, அது கரெக்டான அளவாக இருக்கும். முக்கால் கிலோ மாவுக்கு அரை கிலோ தண்ணி சேர்த்து நல்லா பிணைஞ்சிக்கோங்க, கரெக்டாக இருக்கும். ஒருவேளை கையில் பிணையிறப்போ கொஞ்சம் கட்டியாக இருந்துச்சுன்னா கூட ஒரு இருபது மில்லி தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்படி நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் மாவை கை வச்சு பிணைஞ்சிக்கோங்க. எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கு அப்புறமும் ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து அதை பிணைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா மாவு இந்த மாதிரி உங்கள் விரலை வச்சு அமுக்குனீங்கன்னா நல்லா சாஃப்டாக உள்ளே போகணும். அந்த அளவுக்கு ஈரம் இருக்கணும், ரொம்ப கட்டியாக இல்லாமல் அமுக்குன்னா உள்ளே போகிற அளவுக்கு ஈரம் இருக்கணும். அடுத்து அதுலேருந்து ஒரு சின்ன உருண்டை எடுத்து கையில் வச்சு இப்படி நல்லா உருட்டிக்கோங்க. உருட்டி நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு அந்த மாவை கொண்டு வாங்க. அதுக்கப்புறம் அதை விரிக்க ஆரம்பிங்க. சும்மா எடுத்து அப்படி விரிச்சிங்கன்னா கரெக்டான ஷேப் வராது. நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் மாவை துவச்சிட்டு நல்லா உருட்டுக்கட்டையால் விரிச்சு விடுங்க. நல்லா உருண்டையாக உருட்டிட்டு அதுக்கப்புறமும் அந்த பக்கமும் இந்த பக்கமும் விரிச்சிங்கன்னா உங்களுக்கு அதே மாதிரி நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப்லேயே சப்பாத்தி வரும். இப்போ உருட்டியாச்சு. இதை வந்து நம்ம சுட்டு எடுக்க போகிறோம். கல் நல்லா சூடாக விட்டுக்கோங்க. சூடாகாத கல்லில் போட்டிங்கன்னா சப்பாத்தி நல்லா வராது. நல்லா சூடானதுக்கப்புறம் போட்டு ஒரு பத்து இருபது செகண்ட்ல திருப்பி போட்டுருங்க. இந்த மாதிரி லைட் கலர் தான் வந்திருக்கணும், ரொம்ப நிறம் வர விடாதீங்க. ஒரு பத்து பதினஞ்சு செகண்ட்ல இந்த மாதிரி லைட்டாக கலர் வந்தோடனே திருப்பி போட்டுட்டு ரெண்டாவது பக்கத்துல நல்லா கலர் வர்ற வரைக்கும் வேக விடுங்க. விட்டுட்டு திருப்பி எடுத்து அந்த முதல்ல வெந்த லைட்டான பக்கத்தை தீப்பக்கம் காட்டி வாட்டிங்கன்னா இந்த மாதிரி சப்பாத்தி அழகா புஃபி வரும். இதுதான் அதோட சீக்ரெட்டு. சும்மா சும்மா சப்பாத்தி அந்த பக்கமும் இந்த பக்கமும் திருப்பி போட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு பொவ்வாது. இன்னொரு தடவை சொல்றேன், சப்பாத்தியை நல்லா தேய்ச்சி நல்லா சூடான கல்லை போட்டு ஒரு பதினஞ்சு செகண்ட்ல திருப்பி போட்டுருங்க. ரொம்ப லைட்டாக தான் அந்த பக்கம் மொத பக்கம் வெந்திருக்கணும். ரொம்ப டார்க்காக மொத பக்கம் வெந்துருச்சுன்னா உங்களுக்கு உப்பி வராது. இப்படி லேசாக கலர் வந்த உடனே திருப்பி போட்டுருங்க. ஆனால் ரெண்டாவது பக்கம் நல்லா கலர் வரணும். ஏன்னா நம்ம அந்த பக்கம் ரொம்ப சுட மாட்டோம், அதனால ரெண்டாவது பக்கம் நல்லா கலர் வரணும். இப்படி பாருங்க. ஆனால் சும்மா சும்மா திருப்பி போடாதீங்க, ஒரே தடவை தான் ஒரு ஒரு பக்கமும் வேகணும். இப்போ அந்த பக்கம் நல்லா கலர் வந்திருக்கு. முதல் பக்கம் கலர் ரொம்ப வராத பக்கத்தை தீல படுற மாதிரி போட்டுட்டீங்கன்னா அது தானா உப்பி எழுந்து வந்துடும். இதுதான் சப்பாத்தி பொவ்வி வர்றதுக்குள்ள சீக்ரெட். அந்த பக்கமும் இந்த பக்கமுமா போட்டு ரொம்ப சுடாம ஒரே பக்கமா போட்டு எடுக்கணும். இப்போ அதை எடுத்ததுக்கு அப்புறம் அதுல கொஞ்சோண்டு நெய் ஊற்றி ரெண்டு சப்பாத்தியா இந்த மாதிரி வச்சு தேய்ச்சிங்கன்னா ரெண்டு இதுலையும் நெய் ஒட்டிக்கும். நெய் வேண்டாம் அப்படிங்கிறவங்க லேசா எண்ணெய் தொட்டுக்கலாம். அதுவும் வேண்டான்றவங்க இப்படி சும்மாவே சாப்பிடலாம், நல்லா மிருதுவாக தான் இருக்கும். பிச்சு பார்த்தீங்கன்னா எண்ணெய் இல்லாமலே நல்லா சாஃப்டாக தான் வரும். இதை உங்கள் வீட்லேயும் செஞ்சு பாருங்க, உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.